இந்த தொழில் ஆவண எழுத்தர் அப்படி என்பது ஆவண எழுத்தர் சட்டத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர் அப்படின்றது சட்டத்துல ஆவண எழுத்தர் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, பத்திரப்பதிவுத்துறையில ஆவணங்களை எழுதி தாக்கல் செய்பவர், ஆவணங்களை எழுதி தாக்கல் செய்பவர், ஆவணங்களுக்கு ஆவண உதவிகள் செய்பவர், துணை புரிபவர், தட்டச்சு செய்பவர், இப்படி உட்பட சொல்லுது. ஆவண எழுத்தர் லைசன்ஸ் வாங்கி இருக்கணும்னு சொல்லல. ஆவண எழுத்தர் லைசன்ஸ் வாங்கி இருக்கணும்னு சட்டத்துல சொல்ல. என்ன சொல்ல? இந்த வேர்டு டாக்குமெண்ட் ரைட்டர் இந்த சட்டத்துல பத்திரப்பதிவு துறையில இதெல்லாம் இந்த தொழில் செய்யறவங்க ஆவண எழுத்தர் அப்படின்னு ஆக்ட் சொல்லுது. ரைட்டுங்களா? அங்கீகாரம் வேண்டும் அப்படின்னு பதிவுத்துறை சர்க்குலர் சொல்லுது, நடைமுறை ரூல்ஸ் சொல்லுது. சட்டம் வேற, ரூல்ஸ் வேற. ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணுவதற்கு சட்டம் தேவை. சட்டம் போட்டதுக்கு அப்புறம் அதை இன்னும் புரிவது மாதிரி சட்டத்திற்கு உட்பட்ட ரூல்ஸ் தேவை. சட்டத்திற்கு உட்பட்ட ரூல்ஸ் தேவை. தகவல் பெறும் உரிமை சட்டத்தில், தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இந்த சட்டம் யூனிஃபார்ம்டு போர்சஸ்க்கு பொருந்தும் என்று சொல்கிறது. யூனிஃபார்ம்டு போர்சஸ் என்றால் ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ், அதுக்கப்புறம் வந்து போலீஸு, துணை ராணுவம் எல்லாமே இருக்கு, எல்லை பாதுகாப்பு படை எல்லாமே இருக்கு. அப்படின்ற பட்சத்துல சட்டத்துல அவ்வளவு டீட்டெயில்டா சொல்ல முடியாது. சட்டத்துல ஒரு சட்டம் எழுதும் போது டீட்டெயில்டா விரிவா சொல்ல முடியாது. இப்ப சட்டமே பெருசா போயிடும். ஒரே வார்த்தையில அது யூனிஃபார்ம் போர்சஸ் ஆகி போச்சு. அப்ப அந்தந்த யூனிஃபார்ம் போர்ஸ்ல இருக்கிற நேவிக்காரங்க இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நாம் எப்படி பதில் கொடுக்கணும், நாம என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க ஒரு ரூல்ஸ் போடுவார். அது சட்டத்திற்கு உட்பட்ட ரூல்ஸ். ஆனால் கான்ஸ்டிடியூஷன் உரிமை அந்த சட்டத்துக்கு தான், சட்டம் தான் மேலோங்கி, சட்டத்துக்கு கீழே தான் அது நடக்கும். ரைட்டுங்களா? அது இன்னும் புரியல, ரூல்ஸே புரியல சிலருக்கு. எங்களுக்கு டவுட்டா இருக்கு. அதிகாரிகளால் சட்டம், நாட்டோட ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்களுக்கு தெரியாது. நாடு எப்படி இயங்குது இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இது மேனுவல் கொடுப்பாங்க. என்னப்பா இந்த மேனுவல் படி நீ வந்து வேலை செய்யும். அவருக்கு அதுதான் அந்த மேனுவல் ரூல்ஸ்குள்ள இருக்கும். அந்த ரூல்ஸ் சட்டத்துக்குள்ள இருக்கும். எதுவுமே சட்டத்தை தாண்டாது, போட்ட சட்டத்தை தாண்டாது. ரைட்டுங்களா நான் சொல்ல வர்றது? அதுக்கப்புறம் இன்னும் புரியல சார் அப்படின்னா அதுல அந்த தெளிவு கொடுத்து சுற்றறிக்கை கொடுப்பாங்க. தெளிவு கொடுத்து சுற்றறிக்கை கொடுப்பாங்க. அல்லது சில விஷயங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு அப்படின்ற பட்சத்துல அரசாணை போடுவாங்க. சட்டத்தை மாத்துறதுக்கு அரசாணை போட மாட்டாங்க. ரூல்ஸ் எல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு, புதிய நடைமுறையை கடைபிடிக்க வேண்டியிருக்குன்னா அரசாணைகளை போடுவார்கள். இப்போ ஒவ்வொரு சட்டத்திலையும் ரூல் மேக்கிங் பவர்னு ஒன்று இருக்கிறது. எல்லா சட்டங்கள்லையும் அது அதனுடைய அதிகார தலைமையிடம் இருக்கிறது. பதிவுத்துறையிலே பதிவு சட்டம் 1908ல போற சட்டத்துல ரூல் மேக்கிங் பவர் பிரிவு 69 இருக்கிறது. என்ன இருக்கு? பிரிவு 69 இருக்கிறது. ரூல் மேக்கிங் பவர் பதிவுத்துறை தலைவர் கால மாற்றத்துக்கு ஏற்றவாறு அவர் வந்து ரூல்ஸை போடுகிறார். அது அவர் ரூல்ஸை போடுகிறார். அந்த காலத்து பதிவு சட்டத்துல பதிவு வந்து ஆன்லைன்ல கிடையாது. அப்ப பதிவு சட்ட நடைமுறையில தாக்கல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பதிவு சட்டம் ஒன்று சொல்லும். அந்த காலத்துல 1908 சட்டத்துல சொல்லும்போது தாக்கல் நடைமுறை மேனுவலாக இருந்தது. காப்பி ஆஃப் the document நடைமுறை மேனுவலாக இருந்தது. இப்ப இதெல்லாம் வந்து ஆன்லைனா மாறப்போகுது. அப்படின்ற பட்சத்துல அவர் ரூல் மேக்கிங் அதிகாரத்தின்படி அவர் சுற்றறிக்கையை தயாரித்து அல்லது அரசாணையை தயாரித்து அதன் அடிப்படையில் அதனை நடைமுறைப்படுத்துகிறார். வெர்பலா யாரும் எதுவுமே தன்னிச்சையாக செய்ய முடியாது, தன்னிச்சையாக செய்ய முடியாது. அப்போ நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த பதிவுத்துறை ஒரு சட்டத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. அந்த சட்டத்திலே ரூல்ஸின் அடிப்படையில் இயங்குகிறது. அதற்கு கீழே சுற்றறிக்கையில் இயங்குது, அரசாணையில் இயங்குது. அதன் அடிப்படையில் தான் எல்லா அதிகாரியும் செயல்பட வேண்டும். இதை மீறி செயல்பட்டால், சுற்றறிக்கையை மீறி செயல்பட்டால் பதிவுத்துறையில் அதிகாரமிக்க அமைப்புகளிடம் மேல போய் மனு கொடுத்து சரி செய்ய சொல்லலாம், இந்த அதிகாரி தவறா செய்யறாருன்ட்டு. அங்கேயும் நமக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா நீதிமன்றத்துல போய் நீதி பேராணை பெற்று ரிட் ஜுரிடிக்ஷன்ல போய் இந்த பகுதியில சட்டத்திற்கு மீறி எந்த உத்தரவுகள் வந்தாலும் அதனை செல்லாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நீதித்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது. அங்க போய் நீங்க பரிகாரம் தேடி இவர் போட்ட உத்தரவை செல்லாது அப்படின்னு சொல்லிடலாம். சார், சாதாரண அதிகாரி, மாநில பதிவுத்துறை தலைவர் பிரிவு 69ல பதிவுத்துறையோட அதிகாரமே அவர் கையில் இருக்கு. பதிவுத்துறையோட அதிகாரமே அவர் கையில் இருக்கு. அவர் சர்க்குலர் போடுறார், பதிவு பத்திரத்தை நீங்களே மோசடியாக பதிவு செய்தால் ரத்து செய்யலாம் அப்படின்னு அதிகாரத்தை கொடுக்கிறார். யாரு? பதிவுத்துறை தலைவர் மாவட்ட பதிவாளர் கொடுக்கிறார். நீதிமன்றம் சொல்லுது, உனக்கு சட்டம் போட்டதுக்கு பின்னாடி, சட்டம் போட்டதுக்கு முன்னாடி இருக்கிற பத்திரத்தை ரத்து பண்ண அதிகாரம் இல்லை, அது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது. நீ ரூல் மேக்கிங் பவர்ல இப்படிதான் போடணும்னு இருக்கு. அது ரெண்டாவது பெஞ்ச் விசாரணையில இருக்குது. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? பதிவுத்துறை தலைவருக்கு தான் பதிவு சட்டத்தில் உயர்ந்த அதிகாரம் இருக்கு. ஆனால் அது சட்டத்தை மீறியதால் அவருடைய அதிகாரமே செல்லாதா செல்லுமா என்ற நிலையில இருக்குது. இந்த மேப் உங்களுக்கு கிடைக்கும், இந்த மைண்ட் மேப். அதாவது இந்த நாடு இப்படிதான் இயங்குகிறது. அப்போ நாம எழுதுற பத்திரம் சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும். என்னது? சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும்.